அப்பர் வாகீசர் சொல்லரசர் தமிழ் வேந்தர் நாவரசர் தாண்டக வேந்தர் முதலிய பல பெயர்களால் வழங்கப்படுபவர் திருநாவுக்கரசர் நாமர்க்கும் குடியொல்லும் நமனை அஞ்சோம் என்ற வீர முழக்கம் செய்த மாபெரும் சிவஞானி இவர் திருநாவுக்கரசர் திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூரில் தோன்றினார் அவரது தந்தையார் புகழனார் தாயார் மாதினியார் தமக்கையார் திலகவதியார் இளமை இயற்பெயர் மருள் நீக்கியார் மருள் நீக்கியார் இளமையில் சமண சமயம் சார்ந்து கலைநூல் பலவும் தேர்ந்தார் தருமசேனர் என்னும் பட்டம் பெற்று வித்தகராய் சமண சமய தலைமை பெற்று விளங்கினார் தமக்கையார் திலகவதியார் பலகாலும் பணிந்து விண்ணப்பித்துக் கொண்டபடி திருவதிகை வீரட்டானேஸ்வரர் இவரை சூழநோய் தந்து வருத்தி தடுத்து ஆட்கொண்டார் அப்போது கூற்று ஆயினவாறு விளக்ககிலீர் என்று தொடங்கும் பதிகத்தை பாடி இறையருளால் சூளை நோய் பெற்றார் அவரது செந்தமிழ் பாமாலையை செவியாரை கேட்ட சிவபெருமான் இவருக்கு திருநாவுக்கரசன் என்னும் திருநாமத்தை அருளினான் சமண சமயத்தை விட்டு சைவ சமயம் சார்ந்தமைக்காக வெகுண்ட மகேந்திரவர்ம பல்லவன் இவரை பெருந்தீயின் வெப்பம் கொண்ட நீற்றறையில் அடைத்து வைக்கும்படி தன் ஏவலா ஏவலாளர்களுக்கு ஆணையிட்டான் அப்போது திருநாவுக்கரசர் சிவபெருமானை துதித்து மாசில் வீணையும் மாலை மதியமும் எனத் தொடங்கும் திருப்பதிகத்தை திருவாய் மலர்ந்தருளினார் அந்த நீற்றறை அவருக்கு இளவேனிலும் தென்றல் காற்றும் பொய்கையும் வெண் நிலமும் வீண யோசையும் போல குளிர்ந்திருந்தது நீற்றறையில் இட்டும் நாவுக்கரசர் ஒன்றும் நேராமல் இருந்ததைக் கண்ட சமணர்கள் அவரை விஷம் கலந்த அன்னத்தை உண்ணும்படி செய்தார்கள் நஞ்சை உண்டும் அவருக்கு ஒன்றும் ஆகாததைக் கண்ட சமணர்கள் யானையை விட்டு அவரை மிதிக்க செய்யுமாறு அரசனுக்கு அறிவுறுத்தினார்கள் சீறி யானையைக் கண்டும் சிறிதும் அஞ்சாமல் சிவபெருமானை தியானித்த வாகீசர் அஞ்சுவது இல்லை அஞ்ச வருவதும் இல்லை என்று பதிகம் பாடி தொழுதார் யானையும் நாவுக்கரசரை வளமாக வந்து பணிந்து எழுந்து திரும்பி சென்றது யானையின் செயலை கண்டு அவமானப்பட்ட சமணர்கள் வாகீசரை கல்லோடு கட்டி கடலில் விடுமாறு அரசனுக்கு ஆலோசனை சொன்னார்கள் சினம் கொண்டிருந்த அரசனும் சமணர்கள் சொல்லைக் கேட்டு அவ்வாறே செய்ய ஆணையிட்டான் கடலில் தள்ளப்பட்ட அந்த நிலையிலும் சிறிதும் மனம் தளராத திருநாவுக்கரசர் இறைவனை துரித்து சொற்றுனை வேதியேன் என்னும் திருப்பதிகத்தை பாடி அருளினார் உடனே கல்லும் கடலின் மிதந்தது நாவுக்கரசரும் கரை சேர்ந்தார் சமணர்களின் கொடிய செய்கைகளால் தமக்கு ஒன்றும் தீங்கு நேராமல் வெற்றி கொண்ட திருநாவுக்கரசரின் பக்தி சிறப்பை உணர்த்த பல்லவ மன்னன் அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கினான் தான் சமணர்களோடு சேர்ந்து அறியாத செய்த குற்றங்களை மன்னித்து அருளுமாறு வேண்டினான் சுவாமிகளும் பல்லவ மன்னனை சிவபெருமானுடைய திருவடிகளில் பணிய செய்து சைவ சமயத்தில் சேர்ப்பித்து அருளினார் திருத்தூங்கானை மாடம் என்னும் திருத்தலத்தில் பொன் ஆர் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் என்னும் பாடி சூழ முத்திரையையும் இடப்ப முத்திரியையும் அடியேன் மேல் பொருத்தி அருள வேண்டும் என்று சிவபெருமானிடம் விண்ணப்பித்து சூழ இடப்ப முத்திரைகளை தம் திருத்தோலில் பொறிக்கப்பெற்றார் பெற்றார் சீகாழி பதிக்கு எழுந்தருளிய நாவரசர் திருஞான சம்பந்தர் சுவாமிகளை சந்தித்து அவருடைய திருவடிகளில் விழுந்து வணங்கினார் சம்பந்தர் அவரை எதிர் வணங்கி அப்பரே என்று இரு கைகளையும் பற்றி அந்த நாள் முதல் திருநாவுக்கரசர் அப்பர் என்னும் திருப்பெயராலும் வழங்க பெற்றார் திருநல்லூரில் வாகீசர் சிவபெருமானை வணங்கி எழும்போது பரமன் தம் பதமலரை அவர் திருமுடி மீது சூட்டி அருளினார் உடனே ஈசன் அருளை நினைத்து உருகி நினைத்து உருகும் அடியாராய் என தொடங்கும் திருத்தாண்டக மாலையை சாற்றி தாண்டக வேந்தர் என்னும் திருப்பெயரையும் பெற்றார் திங்களூரில் அப்பூதி அடிகள் என்னும் தொண்டரின் இல்லத்தில் வாகீசர் எழுந்தருளி இருந்தபோது அவர் அமுது செய்வதற்காக வாழை இலை அறிந்து வர சென்ற அப்பூதியாரின் புதல்வனை பாம்பு தீண்டி அவன் இறக்க நேரிட்டது இலை அறிந்து வர சென்ற அப்போதியாரின் புதல்வனை பாம்பு தீண்டி அவன் இறக்க நேரிட்டது இதை அறிந்த நாவரசர் ஒன்று கோலோம் அவர் சிந்தை உயர்வரை என்னும் தொடங்கும் பதிகத்தை பாடி அச்சிறுவனை மீண்டும் உயிர் பெற்று இழ செய்து அருளினார் திருஞான சம்பந்தருடன் பல திருத்தலங்களை வழிபட்டு திருமறை காடு சென்றடைந்தார் வாகீசர் அவர்கள் இருவரும் மறைக்காடருடைய ஆலயத்திற்கு சென்று அக்கோவிலில் கதவு அடைக்கப்பட்டிருப்பதை கண்டனர் அக்கதவினை திறக்க பாடுமாறு சம்பந்தர் நாவரசரிடம் வேண்ட அவரும் பண்ணினே நேர்மொழியால் என தொடங்கும் பதிகத்தை பாடி கதவை திறக்க செய்தார் அப்பரின் வேண்டுகோளுக்கிணங்க அக்கதவினை மீண்டும் அடைக்கவும் திருப்பதிகம் பாடி அருளினார் சம்பந்தர் திருமறை காட்டில் அப்பர் சம்பந்தரோடு தொண்டு செய்து இருக்கும்போது பாண்டிய நாட்டில் கூன் பாண்டியன் என்னும் அரசன் சமண சமயத்தை தழுவியிருந்தான் அப்போது பாண்டிய மாதேவியும் அமைச்சர் குலச்சிறையாரும் சமணர்களை வெல்லும் பொருட்டு சம்பந்தரை அழைத்து வர தூதவரை அனுப்பினார்கள் அது கேட்ட சம்பந்தரும் பாண்டிய நாட்டிற்கு புறப்பட சமணர்களால் நேரக்கூடிய இடர்களை எடுத்து கூறி அவரை தடுத்தார் அப்பர் சுவாமிகள் தாமும் கூட வரவும் துணிந்தார் ஆனால் சம்பந்தர் அதற்கு சம்மதிக்காமல் கோளாறு பதிகம் பாடி பாண்டிய நாட்டிற்கு தாமே சென்றார் அதனால் திருநாவுக்கரசர் சம்பந்தரிடம் விடைபெற்று கொண்டு பிற தலங்களை வணங்க சென்றார் திருப்பைஞ்சிலி என்னும் தலத்தில் மிகவும் களைத்து சோர்வடைந்திருந்த அப்பருக்கு பொதிச்சோரும் குடிநீரும் கொடுத்தருளினான் பரமன் திருக்கயிலையை கண்ணினால் காண வேண்டும் என்று விரும்பிய வாகீசருக்கு திருவையாற்றிலே கைலை கோலத்தில் காட்சி தந்தான் அப்போது ஓசை ஒளியலாம் ஆனால் நீயே என்று திருத்தாண்டகம் பாடி உள்ளம் குழைய உருகி ஆடினார் திருப்பூந்துருத்தியில் திருநாவுக்கரசர் அவரை தரிசிப்பதற்காக சம்பந்த பெருமான் அந்த திருத்தலத்தை நோக்கி சென்றார் அவரை எதிர் சென்று வரவேற்கு சென்ற அப்பர் யாரும் அறியாதபடி சம்பந்தருடைய முத்து சிவிகையை தாங்கினார் சம்பந்தர் திருப்பூந்துருத்தியில் திருநாவுக்கரசரை காணாமல் அப்பர் எங்கு உற்றார் என்று வினவ நாவுக்கரசர் தங்களை சுமக்கும் பேறு பெற்று நான் இங்கு உற்றேன் என்றார் அதை கேட்டு பதை சம்பந்தர் சிவிகையில் இறங்கி வந்து நாவரசரை வணங்க நாவரசரும் அவரை வணங்கி நின்றார் சம்பந்தரிடம் விடைபெற்று கொண்ட அப்பர் மதுரை திருவிரா மேச்சிரம் திருநெல்வேலி முதலிய தலங்களை தரிசித்துவிட்டு திருப்புகழூரை அடைந்தார் அங்கு புண்ணியா உன் அடிக்கே போதுகின்றேன் என்று புகழூர்த்த தாண்டகத்தை திருவாய் மலர்ந்தருளி சிவபெருமானுடைய திருவடியை அடைந்தார்